சுமதியம்மா லைவ் போட்டுட்டாங்கம்மா, தொடர்ந்துங்கம்மா.
ஓகேம்மா. தேங்க்ஸ்மா. நமக சித்தேப்யஹ, நமக சித்தேப்யஹ, நமக சித்தேப்யஹ. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் இந்த மூன்றாம் கால சாமாயிகத்திற்கு இணையத்தின் மூலம் இணைந்துள்ள அனைவரையும் ஜினனின் தாழ் பணிந்து வருக வருக என வரவேற்கிறேன். அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபத்யாயானம், நமோ லோயே சவ்வசாகூணம். பஞ்சபரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ் நமோஸ். அனந்தானந்த சதபரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ் நமோஸ். முதல் நிகழ்வு தீப ஆரத்தி. இதனை வழங்கிட கொரக்கோட்டை பூர்வீகமாக கொண்டு சென்னைக்கு ராஜகிரி பக்கத்தில் வாசம் செய்யும் தனலட்சுமி விஜய் அவர்களையும் அவர்கள் புத்திரன் விஜய் மித்ரன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். அவர்கள் இணைய முடியாத காரணத்தினால் பெரிய குழப்பத்தை பூர்வீகமாக கொண்டு வேலூரில் வாசம் செய்யும் பக்தாமரா பாகுபலி அவர்களையும் சென்னை பூர்வீகமாக கொண்டு கூடுவாஞ்சேரியில் வாசம் செய்யும் சுதஞ்சனா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் செல்வங்களே, தீபாரதி வழங்க வாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிங்க பாட்டி.
அழைத்தமைக்கு நன்றிங்க பாட்டி. அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.
நற்காட்சி ஜெய் ஜினேந்திரா.
பஞ்சபரமேஷ்டி ஆரத்தி.
ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா, ஜெய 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 தேவா. காதியெனும் வினை போக்கிய ஞான கேவல சுடரானீர் சுவாமி, கேவல சுடரானீர். தரிசன முதலா நான்மையும் அழகும் சாந்தியும் நீரடைந்தீர், மனசாந்தியும் நீரடைந்தீர். ஜெய பஞ்ச
பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா,
ஜெய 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 தேவா.
அஷ்ட கர்மமெனும் பகைவரை வென்ற பின் சித்தராக உயர்ந்தீர் சுவாமி, சித்தராக உயர்ந்தீர். அகிலத்தின் உச்சியில் நிலை பெற நின்றே அனந்த காலம் சுகிப்பீர் சுவாமி, அனந்த காலம் சுகிப்பீர்.
ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா ஜெய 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 தேவா.
சுவாமி,
பஞ்சாதாரம் பொருந்திய கணதர் பண்பின் தலைவராவீர் சுவாமி, பண்பின் தலைவராவீர். ஆத்மாராதனை புரிந்திடும் சாதுவர்க்கு அளவில் சுகம் தருவீர் சுவாமி, அளவில் சுகம் தருவீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி, ஜெய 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 தேவா.
25ஆம் குணமுடனே திகழ் அதிசய சூரிகளே சுவாமி, அதிசய சூரிகளே. பரிவுடன் சீடரை பரிபித்தே நீர் மகிமையில் ஆடிடுவீர் சுவாமி, மகிமையில் ஆடிடுவீர்.
ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிடும் இன்பமளித்திடும் ஜெய ஜெய தேவா சுவாமி, ஜெய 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 தேவா.
ஜெய
அரசு நிகர்வை போக்கும் போகம் துறந்தே சாதுவரும் மானி, சகல சாதுவரும் மானி.
போகம்
ஞான தியான தப ஞான
ஞான தியான
ஞான தியான தபமுடனே மாந்தர் நம்மை அடையச் செய்வீர் சுவாமி, நம்மை அடையச் செய்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி, ஜெய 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 தேவா.
பஞ்ச பரம பதமடைந்தே நீவீர் பரமேட்டிகளானீர், நீவீர் பரமேட்டிகளானீர். பாபமெனும் தீவினைகள் கன்றிட பங்கைய பதமருள்வீர், நீவீர் பங்கைய பதமருள்வீர்.
ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா, சுவாமி ஜெய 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 தேவா. ஜெய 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 தேவா, சுவாமி ஜெய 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 தேவா, சுவாமி ஜெய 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 தேவா. நன்றி அனைவருக்கும் நன்றி. நற்காட்சி.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நற்காட்சி ஜெய் ஜினேந்திரா.
ஆறு நான்கு தீர்த்தங்கரர் திவாரத்தை மிக மிக சிறப்பாக வழங்கிய செல்வி பக்தாமரா அவர்களுக்கும் செல்வி சுதந்திரா அவர்களுக்கும் நன்றி மலர்களை கையளிக்கிறேன். ரொம்ப நன்றிமா, சூப்பரா அழகா பண்ணீங்க, நல்லா இருந்ததுடா.
நன்றிங்க பாட்டி.
நன்றிடா, நன்றிடா. அடுத்த நிகழ்வு லகு சிராவக பிரதிகிரமணம். இதனை வழங்கிட ஆரணியை பூர்வீகமாக கொண்டு ஆரணியில் வாசம் செய்யும் சகோதரர் தரணிகுமார் பஞ்சாட்சரம் அண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் அண்ணா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிகள். சம்யக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. நமோ.
தர்சன ஸ்துதி மட்டும் குழந்தை படிக்கிறாளாம் சுதஞ்சனா.
ஏம்மா?
படிக்கட்டுங்களா சார்? தர்சன ஸ்துதி மட்டும் சுதஞ்சனா படிக்கிறாளாம்.
ஏம்மா? ஓ, படிக்கட்டுமா, welcome. படிக்கட்டும், படிங்கம்மா.
அழைத்தமைக்கு நன்றிங்க தாத்தா.
Thank you, தேங்க்யூம்மா.
ஓம் நமோ அரிஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயனம் நமோ லோயே சவ்வசாகூணம். தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோக்ஷசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோக்ஷசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷசாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்கசோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோக்ஷசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோக்ஷசாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினः மங்களம் பிரதமாச்சார்யோ மங்களம் ரிஷபேஸ்வரः. பூஜ்ய 108 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. அடுத்த தரணி தாத்தா தொடங்க. நன்றி.
தேங்க்யூம்மா, thank you.
தரிசனத்தை வாசித்த சுரஞ்சனா அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க தாத்தா.
நன்றி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக. சிதானந்தஹேரோகாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோகம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 கண்டங்கள் மன வசன காயம், 3 சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் கற்பெருமை, ரச, ரத்தி, சாதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தம், மிருஷானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரட்சணானந்தம், 4 வீக்கதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்து உள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்வ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலை 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்ச யோனி மற்றும் 199.5 லட்ச கோடி குலத்தில் சூட்சமம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தய பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகதோஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், எதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம், 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால், 12 விரதங்களில் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது தீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும்போது, புரண்டு படுக்கும்போது, படியில் தங்கும்போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்களும் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவான், சூட்சமும் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், குழப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்தசேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தால், அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சமாயத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவன் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராவதேசம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிற குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயசித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனை ஆகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானும், நமோ சித்தானும், நமோ ஆயிர்யானும், நமோ வத்யாயானும், நமோ லோயே சர்வசாகூ. வாய்ப்பு தந்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அழைத்த தொகுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்கம்மா.
நன்றிங்கண்ணே. லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை மிக அழகாகவும் அமைதியாகவும் நிதானமாக சிறப்பாக வழங்கிய சகோதரர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றிங்கண்ணா. அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதுல யாருமே வரல. சுந்தரி அக்கா, நீங்க படிக்கிறீங்களா? பக்தி செய்து வணங்குதல் சொல்றீங்களா சுந்தரி அக்கா?
படிக்கிறேன்ப்பா. படிக்கிறேன்.
நன்றிங்கக்கா. அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட சகோதரி சுந்தரி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். பக்தி செய்து வணங்குதல். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்தியமோதோயோ தினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலி பத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணாமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலைகள் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூலக பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்கர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர திவ்ய வித்தியமான சமவசர்ணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்திரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர துவீப பஞ்சமேரு சதித் திசாவர அகிருத்தும ஜினாலய ஜினபிம்பம் பிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பாகுபலி பவ்ய ஜன ஹஸ்தாவலம் வித தசலக்ஷண தச தர்மேப்யோ ஷோடச பாவனா கரணேப்யோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரையோதச சாரித்ராச்சாரியேப்யோ பஞ்சாஸ்திகாய ஷத்ரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய புரோஷோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ ஞானாவர்ணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரகுட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகவான் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருத்திம ஜினபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சித்தியாக மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்த ரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரம தேவர்களுக்கும் 42 பரமாமங்களை தரித்த திரையோதிச கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சம்யதற்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உச்சாயனம் நமோ நன்றி.
நன்றிங்கம்மா. பக்தி செய்து வணங்கலை சிறப்பாக வழங்கிய சகோதரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினி தரசன்னாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. புகழுடன் பொலிக மிக்கே. Jinakanchi sevadhala committee நடத்தும் இந்த மூன்றாம் ஸாமாயிகத்தில் இணையத்தின் மூலம் இணைந்து தீபாரதி, லகு சிராக பிரதிக்கிரமணம், பக்தி செய்து வணங்குதல் அனைத்தையும் வழங்கிட்ட அனைத்து நல்பவ்யர்களுக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். மீண்டும் நாளை காலை, மதியம், மாலை 3 வேளை சாமாயிகத்திலும் கலந்து கொள்ளலாம். அதுவரை ஆன்மனை ஆன்மனால் ஆராதிப்போம்.